பேகுரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ரவிசங்கர் அவர்கள். ஜி வணக்கம்.
வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு நீண்ட இடைவேளைக்கு பிறகு ஒரு சந்திப்பு.
ஆமாங்க ஆமாங்க.
ஃபர்ஸ்ட் நான் ஆட்டம் பாம் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எலெக்ஷன் கமிஷன் மேல இந்த ஓட் சோரி அவ்வளவு முறைகேடு நடந்திருக்குன்னு சொல்லிட்டு பெரிய ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினார் ராகுல் காந்தி. அதுக்கப்புறம் இங்கேருந்து நம்ம முதல்வர் அவர்கள்லாம் ஆதரவு தெரிவிச்சு பீகார்ல யாத்திரை எல்லாம் நடத்தினாரு. பட் அது புஷ்வானமா போயிடுச்சு. எந்த ஒரு சலசலப்பும் ஒரு சின்ன சவுண்டு கூட இல்லை.
இல்ல,
இப்ப இன்னைக்கு பார்ப்போம், திடீர்னு பார்த்தா நான் இப்ப ஹைட்ரஜன் பாம்பு கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ஓட்சோரியில அடுத்த ஆதாரபூர்வமா யாரெல்லாம் ஏமாத்தினாங்களோ அவங்க எல்லாம் மேடையில ஒருவரை ஏத்தி ஏத்தி ஆமா என் ஓட்டு திருட்டு போயிடுச்சுன்னு. அப்புறம் மகாராஷ்டிரால நிறைய ஆட் பண்ணிட்டாங்க, கர்நாடகால நிறைய ஓட்டுக வந்து டெலீட் பண்ணிட்டாங்கன்னு மீண்டும் ஒரு சர்ச்சையை கிளப்பியிருக்காரு எதிர்கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள். அவர் இப்ப கொண்டு வந்திருக்க ஹைட்ரஜன் பாமாவது ஏதாவது சத்தம் கேட்டுச்சா? அவர் சொன்ன ஆதாரங்களுக்கு எலெக்ஷன் கமிஷன் என்ன மாதிரியான விளக்கங்கள் கொடுத்திருக்காங்க?
எலெக்ஷன் கமிஷன் சார் ஆரம்பத்திலேருந்தே நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஓட்டோரி ஓட்டோரி ஓட்டு ஓட்டை திருடி விட்டார்கள் திருடி விட்டார்கள். இதை தான் மெயினாக அவர் ஆரம்பிச்சது கர்நாடகாவில் மகேதேவபுரா அசம்பிளி கான்ஸ்டிடியூவன்சி, அதை பற்றி ஆரம்பிச்சார். அங்கே இந்த மாதிரி நடந்து விட்டது, ஒரு லட்சம் ஓட்டு மார்ஜின் அது இதுன்னார். மகாதேவபுரா கான்ஸ்டிடியூவன்சி நீங்க பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நாலு தேர்தல்கள் ரெண்டாயிரத்தி எட்டு, பன்னெண்டு, ப ஐ மீன் பதிமூணு, பதினெட்டு, இருபத்தி நாலு எல்லாமே பிஜேபி தான் ஜெயிச்சிருக்கு. Then Mahadevapura assembly constituency, Bangalore central parliamentary கான்ஸ்டிடியூவன்சியில் இருக்கிற அஞ்சு அசம்பிளியில இதுவும் ஒன்று. அந்த சென்ட்ரல் பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டிடியூ பெங்களூர், அதுலேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி எலெக்ஷனில் ஜெயிச்சிருக்கிறது இவங்க தான். ராகுல் காந்தி மெயினாக அவர் நின்று ஒரு லீடர் ஆஃப் the opposition அப்படிங்கிறச்ச உங்க கட்சி ஆகட்டும் உங்கள் கட்சியை சேர்ந்த மற்ற கட்சிகள் ஆகட்டும் எப்படி தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு கன்ஸ்ட்ரக்டிவா திங்க் பண்ணணும். நேற்று வரைக்கும் அந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் அதுல பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை, இவிஎம்ல பிரச்சனை. நீங்க கடைசியில் இவிஎம்ல அப்புறம் என்ன சொன்னீங்க, அந்த என்ன ஓட்டு போடுறாங்களோ அந்த ஓட்டை கவுண்ட் பண்ணணும் நீங்க. உடனே சுப்ரீம் கோர்ட்டு சொன்னாங்க ஓகே ஒவ்வொரு இதில் அதை விவி பேட் அப்படிம்பாங்க, ஓட்டர் வெரிஃபைடு இது. ஸோ அதை வந்து இவ்வளோ கான்ஸ்டிடியூவன்சி, ஒரு கான்ஸ்டிடியூன்சி எடுத்திருந்தாலும் அதில் எவ்வளோ பூத்தில் நீங்கள் ரேண்டமாக செலக்ட் பண்ணுங்க, பண்ணி கவுண்ட் பண்ணுங்க, டேலி ஆச்சுன்னா ஓகே, அதையும் ஒத்துண்டாங்க. தென் அப்புறம் என்ன சொன்னாங்க, இவங்க ஓட்டு போடும்பொழுது அந்த ஓட்டர் அந்த ஓட்டு லிஸ்ட், அந்த ஓட்டு போட்ட அந்த இது பாக்ஸ்ல விழுறது இல்லையா, அதை இவங்க கையில கொடுக்கணும். கையில இவங்க பார்ப்பாங்க, நாங்க எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டோமோ அந்த சின்னம் தான் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். பார்த்து வெரிஃபை பண்ணதுக்கப்புறம் அவங்க போடுவாங்க அப்படின்னாங்க. அது வந்து practically not possible in the sense. எதனாலன்னா நீங்க ஓட்டு போடலாம், இல்லை தூக்கின்னு போயிடலாம், இல்லை அந்த ஓட்டையை இன்வாலிடேட் பண்ணலாம், தெரியாது. ஸோ டைரக்டா உங்க இதில் விழும் அதேன்னு சொன்னாங்க. இப்போ என்ன சொன்னாங்க, ஓட்டருடைய போட்டோ, சாரி யார் கான்டெஸ்ட் பண்றாங்களோ, தேர்தலை நிற்கிறாங்களோ, எந்த கட்சி, அந்த கட்சியுடைய வேட்பாளருடைய போட்டோ, கலர் போட்டோ அந்த ஓட்டிங் இதில் மெஷின்ல வரணும்னாங்க. அதே இப்போ இவங்க பார்க்குறேன்னாங்க. ஸோ இதையும் தாண்டி நீங்க போனீங்கன்னு வச்சுங்க, மகாராஷ்டிரா மகாராஷ்டிரால சொன்னாங்க சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேல அந்த ஓட்டிங் டைம் அஞ்சு மணிக்கு மேல ஒன் ஹவர் ஆறு மணிக்குள்ள எழுபத்தி எட்டு லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்க டிஃப்ரெண்ட் பூத்தில் அப்படின்னு ஒரு பெட்டிஷன் வந்தது. அந்த பெட்டிஷனை ரொம்ப தீவிரமா விசாரிச்சுட்டு பாம்பே ஹைகோர்ட் அந்த பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணாங்க. நீங்க கொடுத்த பெட்டிஷன்ல எந்த ஒரு லோக்கல் ஸ்டாண்டியும் இல்லை அப்படின்னு டிஸ்மிஸ் பண்ணாங்க. உடனே இவங்க காங்கிரஸ் இவங்க வந்து அப்பீலுக்கு போனாங்க சுப்ரீம் கோர்ட். சுப்ரீம் கோர்ட்டும் அந்த மகாராஷ்டிரா எலெக்ஷன்ல எழுபத்தெட்டு லட்சம் பேர் அஞ்சு மணிலிருந்து ஆறு மணிக்குள்ள ஓட்டு போட்டார்கள் அப்படின்னு அந்த பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணியாச்சு. மாத்தி மாத்தி நீங்க ஏதாவது சொல்லிட்டு இருக்கீங்க. இப்ப ரீசெண்டா ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஆலந்த் அப்படின்னு கான்ஸ்டிடியூவன்சி, தென் பெங்களூர் அதுல ஒரு கான்ஸ்டிடியூவன்சி, அந்த கான்ஸ்டிடியூவன்சியில காங்கிரஸ் நாங்க தான் ஜெயிச்சோம், இருந்தாலும் நிறைய பேரை நீங்க வந்து டெலீட் பண்றீங்க. இது எப்படி தெரியுமா, இது எதுக்கு தெரியுமா சொல்றது, நாங்க ஜெயிச்ச கான்ஸ்டிடியூவன்சி நாங்க உங்ககிட்ட கொடுக்குறோம் பாருங்க, தவறு நடந்திருக்குன்னு. இல்லை, இதனால வரைக்கும் ஆப்போசிஷன் ஆப்போசிஷன் பிஜேபி வின் பண்ண இதை மட்டும் நீங்க கொடுத்து விட்டு என்ன சொல்லுவாங்க, மாத்தி மாத்தி ஒரு வேற வேலையே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நாங்க ஜெயிச்ச கான்ஸ்டிடியூவன்சி, காங்கிரஸ் வின் பண்ண கான்ஸ்டிடியூவன்சி அதே நாங்க கொடுக்கிறோம் அப்படின்னு அந்த ஒரு பேச்சுக்காக இவர் இந்த கான்ஸ்டிடியூன்சில கொடுத்தார். நான் கேட்கிறேன், ஓகேங்க, முடிஞ்சு போச்சு, எல்லாம் முடிஞ்சுது. அதாவது எனி எலக்டோரல் ரோல் அவங்க பப்ளிஷ் பண்றாங்க. பப்ளிஷ் பண்ணும்பொழுது எலெக்ஷன் நடக்கிறதுக்கு ரெண்டு மூணு மாசம் முன்னாடியே பப்ளிஷ் பண்றாங்க. பப்ளிஷ் பண்ணிட்டு யார் யார் அந்த பூத் லெவல் ஏஜென்ட், ஒவ்வொரு கட்சியுடைய பூத் லெவல் ஏஜென்ட் இருப்பாங்க. அந்த பூத் லெவல் ஏஜென்ட்டுக்கு காங்கிரஸ் இந்தாங்க இதான் லிஸ்ட், இந்த வருஷம் இந்த வருக இந்த எலெக்ஷன் நடக்க போறதுக்கு எலக்டோரல் ஓட்டர்ஸ் லிஸ்ட் கொடுத்தாச்சு, ரிவ்யூ பண்ணுங்க. ரிவ்யூ பண்ணி இதுல யாராவது இந்த இறந்து விட்டார்களா, வெளியூர் போய் விட்டார்களா, ஏதாவது டெலிட் பண்ணணுமா நீங்க சொல்லுங்க.
முன்னாடி என்ன இது, போன எலெக்ஷன் போது ஏழு லட்சம் பேர் இருந்தாங்க. இந்த வருஷம் ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் தான் இருக்காங்க. இருபதாயிரம் பேரை டெலீட் பண்ணி விட்டோம். அந்த இருபதாயிரம் பேரை டெலீட் பண்ணது நான் உதாரணத்துக்கு சொல்றேன். அந்த இருபதாயிரம் பேர் டெலீட் பண்ணதுக்கு இவ்வளவு பேர் இறந்து போய்விட்டார்கள், இவ்வளவு பேர் பர்மனண்டாக இந்த கான்ஸ்டிடியூன்சி விட்டு போயாச்சு, இவ்வளவு பேர் இவங்களுக்கு ரெண்டு மூணு இடத்துல ஓட்டு இருக்கு, ஆர் டியூப் ஃபேக் ஓட்டரா இருக்கார். இதெல்லாம் இந்த டீட்டெயிலையும் கொடுக்குறாங்க பூத் லெவல் ஏஜென்ட். இதை வச்சு அந்தந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி ரெவ்யூ பண்ணணும். ரெவ்யூ பண்ணாம ஓட்சோரி திருடி விட்டார்கள். என்ன திருடி விட்டார்கள் sir? Election commission, chief election commissioner அவருக்கு கீழே பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஒவ்வொரு ஸ்டேட்லையும் ஸ்டேட் லெவல் எலெக்ஷன் கமிஷனர் இருக்காங்க. அந்த ஸ்டேட் லெவல் எலெக்ஷன் கமிஷனர் அவர் என்ன பண்றார்? எலக்டோரல் ஆபீசர்ஸ் அவருக்கு கீழே பூத் லெவல் ஆபீசர் கொடுக்குறாங்க. அவங்க தான் சார் இந்த லிஸ்ட்டை ரெடி பண்றாங்க. லிஸ்ட்டை ரெடி பண்ணி பூத் லெவல் ஏஜென்ட்டுக்கு கொடுத்தாச்சு. ஏதாவது பிரச்சனை இருந்தால் நீங்க சொல்லணும். அப்ப சொல்ல விட்டுவிட்டு என்ன ஆயிடுத்து இப்ப காங்கிரஸுக்கு, ஆப்போசிஷன் பார்ட்டிக்கு என்ன நடந்தது அப்படின்னா, ஜெயிக்க முடியல எலெக்ஷன், ஓட்டிங் மிஷின் பத்தி மாத்தி மாத்தி கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், எல்லாமே புஸ்வானம் ஆகிவிட்டது. சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிட்டாங்க நத்திங் டூயிங், திரும்பி பேப்பர் பேலட் கொண்டு வர முடியாது, எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் தான் சுப்ரீம் கோர்ட் சொல்லியாச்சு. இப்ப என்ன பண்ணலாம்? ஓகே, இவங்க ஓட்டை திருட்டுத்தனம் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதையும் ஒண்ணு ஒன்னா தவிடுபொடி ஆக்கியிருக்காங்க. இது என்ன பண்றாங்க? டெமோக்ரஸி, ஜனநாயகத்துல குழப்பத்தை உண்டு பண்ணாங்கிறார். அதுதான் என்னுடைய ஒப்பீனியன்.
இல்ல, அதை ஏற்றிருக்க மனப்பான்மை இல்லையா? ஆஹ் இப்ப நம்ம பார்த்திருப்போம், ஒரு சாதாரண பிரசிடென்ட் எலெக்ஷன்ல வந்து பிஜேபி ரெண்டு நாள் வந்து எப்படி ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு செஷன் எடுத்தாங்க. அதுல பாரத பிரதமர் அவர்கள் லாஸ்ட் இருக்கையில உட்கார்ந்தார். ஆனா அந்த மாதிரி ஒரு செஷன் எடுக்காம அதுலயும் தவறான ஓட்டுகள், எதிர்கட்சியா காங்கிரஸ் தவறான ஓட்டுகள் விழுந்தது. இவங்க வந்து அந்த ஜனநாயகம், மக்கள் கொடுக்கிற நம்பிக்கை, அவங்க ஓட்டை வந்து அவங்களுக்கு வந்து ஏத்துக்க மனப்பான்மை இல்லையா எதிர்கட்சி தலைவரா இருக்க திரு ராகுல் காந்தி அவர்களுக்கு?
ஏத்துக்க மனப்பான்மை இல்லைங்க. அதுதான் அதனுடைய வெளிப்பாடு தான் இது. நீங்களும் என்னென்னலாமோ குட்டிக்கரணம் அடிச்சு பாக்குறீங்க. இன்னைக்கு தேதிக்கு இருபத்தெட்டு ஸ்டேட் இந்தியாவில இருக்குன்னா இருபது ஸ்டேட்ல பிஜேபி தான். இவங்க ஒண்ணு என்ன சொன்னாங்க? இவங்க சொன்னது இல்ல மகாராஷ்டிரா நாங்க ஜெயிச்சிருப்போம், அங்க தில்லுமுள்ளு நடந்து விட்டது. எப்படி நீங்க சொல்றீங்க ஜெயிப்போன்னு? இல்ல எக்ஸிட் போல்ல எங்களுக்கு ஃபேவரா கொடுத்தாங்க. அப்படி பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷன் எக்ஸிட் போல் என்ன சொன்னாங்க? நானூறு பிளஸ் சீட் என்டிஏக்கு வரும்னாங்க. வந்ததா? பிஜேபிக்கு மட்டும் இருநூத்தி நாற்பது சீட்டு தான் வந்தது. இப்ப நடக்கிறது கூட்டணி ஆட்சி, ஓகேவா? சோ பிஜேபி இந்த மாதிரி எலெக்ஷன் கமிஷன் வச்சு தகுதத்தம் பண்ண முடியும், மேனிப்புலேஷன் பண்ண முடியும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல பிஜேபி என்னைக்கோ பண்ணிருக்கலாம்.
மேனிப்புலேட் பண்ணி நானூறு சீட் ஆர் குறைஞ்சது முன்னூத்தி ஐம்பது பிளஸ் சீட் எடுத்திருக்கலாம். ஆனால் பிஜேபி அந்த மாதிரி பண்ணவில்லை. அதனால தான் பிஜேபிக்கு இருநூத்தி நாற்பது சீட். அதை தாண்டி வரும்பொழுது ஹரியானா ஹரியானா நாங்க தான் ஜெயிப்போம் நாங்க தான் ஜெயிப்போம் அப்படின்னு காங்கிரஸ் சொன்னீங்க. ஜனங்க மாத்தி ஓட்டு போட்டாங்க. நாற்பத்தி ஏழு பிளஸ் சீட் பிஜேபி எடுத்து ஜெயிச்சாங்க. உடனே நீங்க ஓட் சோரிங்கிறீங்க. அதுக்கப்புறம் மகாராஷ்டிரா, மகாராஷ்டிரால இருநூத்தி எண்பத்தி நாலு சீட்ல இருநூத்தி முப்பத்தி ரெண்டு சீட் பிஜேபி கூட்டணி ஜெயிச்சிருக்காங்க. காங்கிரஸ் வெறும் பதினஞ்சு சீட்டோ என்னமோ, உத்தவ் தாக்கரே அவங்களுக்கு பதினஞ்சு பிளஸ் சீட், இவரது சரத் பவார் அவங்களுக்கு மொத்தமா அவங்க நாற்பத்தஞ்சு பிளஸ் சீட்டு தான் ஜெயிச்சாங்க. இதனுடைய தோல்வியை அவங்களால ஜீரணம் செய்ய முடியவில்லை. உடனே மகாராஷ்டிரால திருடு நடந்து விட்டது. எழுபத்தெட்டு லட்சம் பேர் அந்த ஒரு மணி நேரத்துல அஞ்சுல இருந்து ஆறுக்குள்ள ஓட்டு போட்டாங்க. சுப்ரீம் கோர்ட் சொன்னாங்க, ஹைகோர்ட் சொன்னாங்க, நத்திங் டூயிங், டிஸ்மிஸ் பண்ணாங்க பெட்டிஷன். தென் டெல்லி எலெக்ஷன் நடந்தது. டெல்லி எலெக்ஷன் பிஜேபி ஜெயிச்சாங்க. ஜார்க்கண்ட் பிஜேபி தோற்று விட்டார்கள். பரவாயில்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கர்நாடகால நீங்க ஜெயிச்சீங்களே, நூத்தி முப்பத்தி நாலு சீட் பிஜேபி அறுபத்தஞ்சு அறுபத்தாறு சீட்டு தான் ஜெயிச்சாங்க. பிஜேபி கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா ஓட் சோரி நடந்து விட்டதுன்னு? இல்லை. சோ உங்களுக்கு என்னன்னா ஏதாவது பண்ணணும், மக்களை குழப்ப வேண்டும். ஆனால் மக்கள் குழம்பவில்லை. சோ காங்கிரஸ் ஆப்போசிஷன் பார்ட்டி உங்களுக்கு ஜெயிக்கணும் தேர்தல்ல அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா கன்ஸ்ட்ரக்டிவா மக்களுக்கு என்ன பண்ண வேண்டும் என்று யோசியுங்கள். இதையும் தாண்டி வந்து வச்சுங்க, இந்த ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன் இருக்கு, யூபியில நடந்தது. ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன் கர்நாடகாவில் ரெண்டாயிரத்தி எட்டு. இப்போ ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேட்டிவ் ரிவிஷன் அப்படின்னு நடக்கிறது எங்க பீகார்ல. ஸோ இதையும் வந்து பார்த்தீங்கன்னு இதெல்லாம் அவங்க அனலைஸ் பண்ணணும். அனலைஸ் பண்ணி ஸ்பெஷல் இன்வெஸ்ட்
இல்ல இல்ல சாருங்கிறது இப்ப கிடையாது. கர்நாடகால யூபில முன்னாடியே நடந்திருக்கா?
சார் கர்நாடகா யூபியில சார் நடக்கவில்லை. என்ன அங்க நடந்தது அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன் அப்படின்னு நடந்தது. என்னடா டிஃபரன்ஸ் சம்மரி ரிவிஷனுக்கும் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேட்டிவ் ரிவிஷனுக்கும் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ரெண்டுமே ஓட்டர் லிஸ்ட் அதை எடுத்து வச்சுட்டு அதில் ரிவைஸ் பண்றதாங்க. ஓகே, ஆனால் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்ங்கிறது ரொம்பவும் ரொம்பவும் தீவிரமாக ஆராய்ந்து, அதாவது யார் யார் ஃப்ரெஷ்ஷாக ஓட்டர்ஸ் ஆட் பண்றது, இது பண்றது, இதுக்கெல்லாம் இவர்கள் குடிமகன் தானா, இந்த இடத்துல இருக்காங்களா அப்படின்னு பூத் லெவல் ஆபீசர் ஒவ்வொரு தெரு தெருவா போய் அத்தனை பேரையும் ரிவ்யூ பண்ணி ஆட் பண்றது special investigation revision inter sorry special intensive revision. அதுதான் இப்ப பீகார்ல நடந்தது.
ஆனால் உத்தரப்பிரதேஷ் அதுல ரெண்டாயிரத்தி ஏழுல நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன் அப்படின்னு நடந்தது. ரெண்டாயிரத்தி எட்டு கர்நாடகால ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன் நடந்தது. ரெண்டுத்துக்கு என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, மெத்தடாலஜி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம் முன்னாடியே சொன்ன மாதிரி ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்ல பூத் லெவல் ஆஃபீஸர் ஒவ்வொரு தெருக்கும் போய் ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் அவங்க எலக்டர் இங்க இருக்காங்களா இல்லையா அதை பார்ப்பாங்க. ஆனால் இவங்க என்ன பண்றாங்க, ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன்ல ஓவராலா போன இதுல என்ன இது இருந்தது எலக்டோரல் ரோல், அந்த எலக்டோரல் ரோலை அதை பப்ளிஷ் பண்ணிவிட்டு என்ன அடிஷன் என்ன டெலிஷன் அதை பப்ளிஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இவங்களை கூப்பிடுறாங்க, பப்ளிஷ் பண்ணிட்டோம், நீங்க வந்து செக் பண்ணி எங்களுக்கு சொல்லுங்கன்னு booth level agent of each பார்ட்டிக்கு இவங்க சொல்றாங்க. அது ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன். அப்படின்னா ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன் ரொம்ப தீவிரமாக இருக்காது, ஆனால் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் தீவிரமாக இருக்கும். தென் இன்டென்சிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதான் முன்னாடி சொன்னேன், ரொம்ப தீவிரமாக ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் பண்ணுவாங்க. ஆனால் ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன் ஒரு மாடஸ்ட் லெவல், இவ்வளவுதான். ரொம்ப டீப்பா உள்ள போய் இவங்க இருக்காங்களா இல்லையா அதெல்லாம் பண்ணுவாங்க, ஒரு ஐம்பது அறுபது பர்சன்ட் பண்ணுவாங்க, ரொம்ப டீப்பாலாம் பண்ண மாட்டாங்க. அது ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன். அந்த மாதிரி டியூரேஷன் பார்த்தீங்கன்னு வச்சுங்க சார், இந்த ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷனை நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இது வந்து ஒரு ஷார்ட் பீரியட், அதில் டியூரேஷன் முடியும். அந்த மாதிரி இப்போ பீகாரில் நடக்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஒரு ஷெட்யூல் கொடுத்துருவாங்க. இந்த ஷெட்யூல் பிரகாரம் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அது பண்றாங்க. சம்மரி ரிவிஷன் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஒரு டைம் லைன் கொடுப்பாங்க. ரோல் எடுத்து முடிச்சாச்சுங்க, பதினஞ்சுல இருந்து முப்பது நாள் உங்களுக்கு டைம் கொடுப்பேன், நீங்க பூத் லெவல் ஏஜென்ட் இதெல்லாம் செக் பண்ணிட்டு எங்களுக்கு சொல்லுங்கன்னு. ஸோ இந்த மாதிரி பார்க்குறச்ச ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் யார் ரெஸ்பான்சிபிள் அப்படின்னு பார்த்தா booth level officer. Who is booth level officer? அவங்க ஸ்டேட் எலக்டோரல் கலெக்ஷன் அந்த எலெக்ஷன் கமிஷனுக்கு கீழே அவங்க அப்பாயிண்ட் பண்ண பூத் லெவல் ஆஃபீஸர். இவங்க கவர்மெண்ட் எம்ப்ளாயியா இருக்கலாம், ஆர் மக்களோட மக்களாக இருக்கிற ஒரு சாமானிய மனிதனாக கூட இருக்கலாம். ஆனால் பூத் லெவல் ஆஃபீஸர் அப்படின்னு அப்பாயிண்ட் பண்ணியாச்சுன்னா எலெக்ஷன் கமிஷன் கீழே டைரக்டா வராங்க. வேற ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, பூத் லெவல் ஆஃபீஸர் இன்டென்சிவா பண்ண மாட்டாங்க. கண்டக்ட் பண்ணிட்டு எலக்டோரல் பப்ளிஷ் பண்ணா அதை பூத் லெவல் ஏஜென்ட், இவங்கெல்லாம் யாரு? பொலிட்டிக்கல் பார்ட்டியை சேர்ந்தவங்க. அவங்க எல்லாருக்கும் ஒவ்வொரு காப்பியை கொடுத்துருவோம். கொடுத்து விட்டு நீங்க செக் பண்ணுங்க, நீங்க செக் பண்ணி நடந்திருக்காங்க. இதுதான் உங்களுக்கு யூபியில நடந்தது, கர்நாடகா நடந்தது. யூபியில நடந்தது பார்த்தீங்கன்னு வச்சுங்க, special summary revision, that means அந்த அளவுக்கு தீவிரமான இது கிடையாது. ரெண்டாயிரத்தி ஏழுல யூபியில கண்டக்ட் பண்ணாங்க.
எப்ப கண்டக்ட் பண்ணாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஆறுல ஆரம்பிச்சாங்க. ரெண்டாயிரத்தி ஏழு பிப்ரவரியில அந்த ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன் உத்தரப்பிரதேசில் முடிச்சாங்க. அப்ப ரெண்டாயிரத்தி ஆறுல பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இந்த ரிசல்ட் எக்ஸசைஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒன்று புள்ளி ரெண்டு கோடி பேரை டெல்லி இந்த எலெக்ஷன் போது, இந்த சம்மரி ரிவிஷன் போது ஒன்று புள்ளி ரெண்டு கோடி ஓட்டர்ஸை டெலீட் பண்ணிருக்காங்க ரெண்டாயிரத்தி ஏழுல. அதாவது அப்ப இருந்தது பத்து புள்ளி அஞ்சு கோடி, அதுல பன்னெண்டு பர்சன்டேஜ் ஓட்டர்ஸை இந்த ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன் மூலம் உத்தரப்பிரதேச டெலீட் பண்ணிருக்காங்க. அதுல என்ன டெலீட் பண்ணாங்கன்னா அதுல நாற்பது லட்சம் பேர் இறந்து போனவர்கள், ஐம்பது லட்சம் பேர் உத்தரப்பிரதேசத்தை விட்டு பர்மனண்டா வெளியில போனவங்க, இருபது லட்சம் பேர் ஃபேக் ஆர் அவங்களுக்கு ரெண்டு மூணு இடத்துல ஓட்டு இருக்கு. இந்த ஒண்ணு புள்ளி ரெண்டு. தென் அதோட விட்டாங்களா அந்த சம்மரி ரிவிஷன்? இல்லை. ஒண்ணு புள்ளி அஞ்சு கோடி நியூ ஓட்டர்ஸ் ஆட் பண்ணாங்க. அந்த சம்மரி ரிவிஷன் ரெண்டாயிரத்தி ஏழுல நடந்தது. அப்பெல்லாம் நீங்க பிஜேபி எலெக்ஷன் கமிஷன்ல U P A rule U P A rule election நீங்க சொல்றீங்கல்ல, இப்போ எலெக்ஷன் கமிஷனர் மூணு பேரு பிஜேபியே பண்ணிட்டாங்க, அவங்கள கையில போட்டுன்னு பண்றாங்கிறீங்க. இப்ப ரெண்டாயிரத்தி ஏழு சம்மரி ரிவிஷன் நான் இப்ப சொன்ன மாதிரி ஒண்ணு புள்ளி ரெண்டு லட்சம் கோடி பேரை டெலீட் பண்ணீங்க, ஒண்ணு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி பேரை புதுசா ஆட் பண்ணிருக்கீங்க. அதாவது ஃபார்ம் சிக்ஸ் மூலம் எண்பது சதவீதம் ஓட்டர் ஆட் பண்ணிருக்கீங்க. இதுல பார்க்கும்போது என்ன பார்த்தீங்கன்னா இதுல controversy B S P Bahujan Samaj party, then Samajwadi party, இவங்க ரெண்டு பேரும் அந்த அளவுக்கு கம்ப்ளைண்ட், பெரிய கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. புவர் ஓட்டர்ஸ் இந்த எஸ்சி எஸ்டில நீங்க டெலிட் பண்ணி விட்டீங்க இந்த சம்மரி ரிவிஷன் மூலம் அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. இவங்க சொல்லிட்டாங்க, கோர்ட்டுக்கும் போனாங்க. கோர்ட்டு சொல்லிட்டாங்க இல்ல இல்ல டிரான்ஸ்பரண்டா தான் நடக்கிறது, இதில் நாங்க குறுக்கிட முடியாது. ஆனால் ஃபேக் ஓட்டர்ஸ் டெலிட் பண்ணிருக்காங்க இல்லையா, போலியான ஓட்டர்னு, அதுக்கு மட்டும் இவங்க ஒரு டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் கொடுங்க கேட்டாங்க. எலெக்ஷன் முடிஞ்சது ரெண்டாயிரத்தி எட்டுல அசம்பிளி எலெக்ஷன். யார் ஜெயிச்சாங்க தெரியுமா? எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி? விகரசா பிஎஸ்பி சொன்னாங்கல்ல, ஆ இது ஏமாத்து வேலை அப்படி எப்படின்னாங்க, அவங்க தான் ஜெயிச்சாங்க. இருநூத்தி பத்து ஓட்டு சீட்டு வின் பண்ணாங்க பிஎஸ்பி, இருநூத்தி ஆறு ஓட்டு வின் பண்ணாங்க. சமாஜ்வாதி பார்ட்டி தொண்ணூத்தி ஏழு ஓட்டு சீட்டு ஜெயிச்சாங்க. இதெல்லாம் தெரியுறதா? இல்ல, தேவையில்லாம இவங்க இது பண்றது. அந்த மாதிரி கர்நாடகாவும் இருக்கு. அதே நான் சொல்லலாம். நீங்க அதுக்குள்ள ஏதாவது இருந்தா நீங்க கேளுங்க.
இல்ல அதான் காணொலி இறுதியான கேள்வியாவும் நான் வச்சுக்கிறேன். இவரு அந்த இதுலயே பேசுறப்ப என்ன சொல்லியிருப்பாருன்னா, ஜென்சி இப்ப இருக்கிற அந்த டூ கே கிட்ஸ் தான் வந்து நேபாள் மாதிரி நீங்க தான் இதெல்லாம் வந்து கையில எடுத்து வந்து கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தூண்டுதலான பேச்சு. ஆஹ் நேபாள் இப்ப என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியும், அதே இது இங்க நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தூண்டுதலான பேச்சு எல்லாம் பேசினாரு. ஆனா அன்னைக்கே பார்த்திருப்போம், டெல்லி யூனிவர்சிட்டியில ஒரு மாணவர் தேர்தல்ல வந்து காங்கிரஸ் வந்து தோத்து போனதா. மக்களும் ஆதரவு இல்ல, டூ கே கிட்ஸும் ராகுல் காந்திக்கு ஆதரவு இல்லையா?
Students wing Delhi university A B V P, அதான் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவங்க ஏபிவிபி பன்னெண்டாயிரத்தி எழுநூறு சீட்டோ ஓட்டு பெற்று வின் பண்ணிருக்காங்க. வேற காங்கிரஸை சார்ந்த மாணவர் யூனியன் ஏழாயிரத்தி எழுநூறு ஓட்டு தான் எடுக்க முடிஞ்சது. ஸோ டெல்லி யூனிவர்சிட்டிலேயே எலெக்ஷன்ல. ஸோ இது பார்க்கும்போது இவங்க ராகுல் காந்தி இவங்க கிளப்பி விடுறது. இதன்மே நாங்கள் இதை பற்றி டெமோக்ரஸி பற்றி கவலைப்பட வேண்டாம், ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்துப்பாங்க, யூத் பார்த்துப்பாங்க. ஜென்ரல் ஜென்செட் ஜென்செட்டுங்கிறது தான் இப்போ நேபாளில் ஜென்செட்டுங்கிறது ஒரு பெரிய இந்த இயக்கம்லாம் கிடையாது, யாரும் தலைவர்கள் இல்லை. அவங்க ஒரு குழு ஃபார்ம் பண்ணி அதில் நேபாள அமி நேபாள் அப்படின்னு ஒரு இது அவங்க ஃபார்ம் பண்ணி அவங்க டைரக்ஷன் எலெக்ஷன் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் இங்கே வாங்க அங்கே வாங்க, not only student இளைஞர்கள் இங்கே வாங்க அங்கே கொடுங்க அந்த இடத்துல கொடுங்க, இங்கே தவறு நடக்கிறது அங்கே தவறு நடக்கிறது. அதே மாதிரி ஒரு இயக்கத்தை இந்தியாவில் கிளப்பி விடணும்னு பார்க்கறது தவறான ஒரு பேச்சு. rahul Gandhi as a leader of opposition, எனக்கு அவர் மீது rahul gandhi யங் பர்சன், ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு, ஓகே டைனமிக் எல்லாம் சரி, மதிப்பு மரியாதை உண்டு. ஆனால் இது எல்லாத்தையுமே நீங்க என்ன பண்ணணும், கன்ஸ்ட்ரக்டிவா எப்படி கொண்டு போகலாம், எப்படி மக்கள் மத்தியில உங்களுடைய கொள்கைகள், நீங்க என்ன பண்ண போறீங்க எலெக்ஷன் வந்தா அதை நீங்க சொல்லுங்க. அதை விட்டு புட்டு இது நடந்து அது நடந்து சொல்லிட்டு எதுவுமே இல்லைங்கிறச்ச எலெக்ஷன் கமிஷன் இவங்க சொல்ற ஒவ்வொரு குற்றச்சாட்டுக்கும் பதில் கொடுக்குறாங்க எலெக்ஷன் கமிஷன். இதையும் தாண்டி எலெக்ஷன் கமிஷன் சொல்றாங்க, நீங்க சொல்றீங்களா கோர்ட்டுக்கு போகலாம், இது பண்ணலாம், நீங்க என்ன பண்ணுங்க உங்க கம்ப்ளைண்ட் போடுற அஃபிடவிட் கையெழுத்து போட்டு கொடுங்கிறாங்க. அதுக்கும் ஒத்துக்க மாட்டேங்கிறது. எல்லாம் இல்லைன்னு ஆன உடனே ஸ்டூடெண்ட்ஸு யூத்து ஜென்செட் அப்படின்னு சொல்லி இவங்களை கிளப்பி விட்டு இந்த இயக்கம் இது மாதிரி ஓட் திருட்டு நடக்கிறது, டெமோக்ரஸியை ஜனநாயகம் படுகொலியில் தலைப்படுகிறது, ஜனநாயகம் கொலை செய்யப்படுகிறது, தேர்தல் ஒழுங்காக நடக்கவில்லை, தேர்தல் ரிசல்ட் எல்லாம் இந்த மாதிரி மாறி மாறி வருது, ஐ மீன் பிஜேபிக்கு ஃபேவரபிளா வருது, எங்களுக்கு ஆல்வேஸ் அகேன்ஸ்டா வருது. இதை வந்து இளைஞர்கள் ஸ்டூடெண்ட்ஸ் நீங்க தான் பார்த்துக்கொள்ள வேண்டும், இனி நான் ஒன்றும் செய்ய போறதில்லை, இவங்க டெமோக்ரஸி ஜனநாயகத்தை பார்த்துக் கொள்வார். இது வந்து தூண்டுதலான ஒரு பேச்சு. எனக்கு என்னன்னா சுப்ரீம் கோர்ட் ஆகட்டும், எப்படி பார்த்துட்டு இருக்கீங்க நீங்க? மற்றதெல்லாம் உள்ள வச்சு ஒரு கம்யூனிட்டி ஒரு ரிலிஜன் ஒரு கேஸ்ட்னு பத்தி பேசினா law and order situation provoke பண்றீங்க. இந்த இடத்துல லா அண்ட் ஆர்டர் ப்ரொவோக் ஆகாதா? நேபாள் என்ன நடந்தது, பங்களாதேஷ் என்ன நடந்தது, ஸ்ரீலங்கா என்ன நடந்தது, லா அண்ட் ஆர்டர் வயலேட் ஆச்சு. எதனால? இந்த மாதிரி ஃபியரி ஸ்பீச்னால தான். ஸோ என்னை பொறுத்தவரைக்கும் அரசியல்வாதிகள் நீங்க பேசும்பொழுது அரசியலுக்குள்ள இருக்கணும். இளைஞர்கள் மாணவர்கள் இவங்களெல்லாம் தூண்டி விடக்கூடாது. ஆர் நாங்க தூண்டி விடல பேசணும், சரி உங்க பேச்சை கூட ரொம்ப பார்த்து நீங்க பேச வேண்டும். அதாவது இந்த பேச்சை வந்து இளைஞர்களை அவங்க மனதுல ஒரு இதை கொண்டு விட்டுறக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஸ்டூடெண்ட்ஸுங்கிறத இன்னும் பக்குவம் வராது. நான் ஸ்டூடெண்ட்ஸை பிளேம் பண்ண மாட்டேன், பக்குவம் இருக்காது. ஸோ அவங்க மனதுல ரொம்ப இதுவாக கொண்டு வரும், பக்குவப்படுத்தணும். இந்த மாதிரி ஸ்பீச்சை நீங்க வச்சு, நீங்க தான் போனீங்கல்ல பீகார் பூரா யாத்திரை போனீங்க, ஓட் சோரின்னு என்ன நடந்தது? ஓட் சோரிக்கு ரெஸ்பான்ஸ் இருக்கா? ரெஸ்பான்ஸ் இருக்குன்னா அடுத்த எலெக்ஷன் இப்போ நவம்பர்ல வரப்போகுது, அமைதியா இருங்க, மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடட்டும். ஆர் உங்களுக்கு இல்லை சார் இந்த சார் எக்ஸைட் மேல நம்பிக்கை இல்லை அப்படின்னா ஓட்டில் எலெக்ஷன் கான்டெஸ்ட் பண்ணாதீங்க, கோர்ட்டுக்கு போங்க, எலெக்ஷனை தள்ளி வைக்கணும்னு சொல்லுங்க. கோர்ட்டு தள்ளி வைக்கிறான்னா பார்க்கலாம். கோர்ட் என்ன கேட்பான், என்ன பிரச்சனை உங்களுக்கு சார் எக்ஸசைஸ்ல ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அவ்வளவு அழகா போட்டிருக்காங்க, இதுல எங்க பிரச்சனை இருக்குன்னு சொல்லுங்க. இவங்க சொன்னாங்க பதினோரு டாக்குமெண்ட்ல ஏதாவது ஒண்ணு கொடுன்னு கேட்கறாங்க, எப்படி போவா கொடுப்பாங்க? எங்க பதினோரு document, birth certificate, education certificate, கவர்மெண்ட்ல ஒர்க் பண்ண ஐடி, உங்க எம்ப்ளாயி ஐடி, ஆர் பட்டா கிட்டா இருந்தா அது, இதுல ஏதாவது ஒண்ணு கொடுங்குறாங்க. சுப்ரீம் கோர்ட் சொன்னாங்க இல்ல ஆதார் கார்டையும் சேர்த்துங்க. Election commission article three twenty four of the constitution, அதுல எலெக்ஷன் கமிஷனுக்கு அப்படி ஒரு பவர் இருக்கு, அத்தாரிட்டி இருக்கு. அந்த அத்தாரிட்டி அவங்க பவரை கோட் பண்ணி இல்லை எலெக்ஷன் கமிஷன் நீங்க டைரக்ஷன் கொடுக்காதீங்க, எங்களுக்கு பவர் இருக்கு ஆர்டிகல் த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் கீழே அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் இவங்க சொல்லி ஆதார் கார்டை இந்திய குடிமகனுக்குரிய ஆதாரம் என்று சேர்த்துக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு அவ்வளவு ஆணித்தரமா எலெக்ஷன் கமிஷன் சொன்னாங்க. உடனே சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டாங்க, இல்ல இல்ல ஆதார் கார்டு பன்னெண்டாவது டாக்குமெண்டா சேர்த்துக்கங்க, ஆனால் இது வந்து குடிமகனுக்குரிய சான்றிதழ் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. பன்னெண்டாவது டாக்குமெண்டா சேர்க்கணும் உடனே காங்கிரஸ் இவங்க எல்லாம் ஆஹா பாத்தீங்களா ஆதாரை சேர்த்துக்க சொல்லிட்டாங்க. இல்லை, ஆதாரை சேர்த்துக்கலாம், ஆனால் இதை கொடுத்தாங்கன்னா இதையும் தாண்டி நீங்க கேட்கிற இந்த பதினோரு டாக்குமெண்ட்ல ஒண்ணு இவங்க கொடுத்தால்தான் இவங்க குடிமகன் அப்படின்னு ஆகும். எதனால எலெக்ஷன் கமிஷன் சொல்றாங்க இந்திய குடிமகன் மட்டும்தான் ஓட்டு போடணும்? ஏன் சொல்றாங்க? Article three twenty six of the constitution, அதுல அவன் சொல்றான் இந்திய குடிமகன் மட்டும்தான் இந்திய எலெக்ஷன்ல ஓட்டு போட முடியும், வேற யாரும் ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு சொல்லி.